அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குறாங்க, நம்மளுடைய வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவங்களாக வருவாங்க, எப்படிப்பட்ட குணமாக இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய கேட்டுக்கிறாங்க. இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்கள் வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதான். நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டீங்க, அப்பா என் பொண்டாட்டி மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்லா சிரிக்க சிரிக்க பேசுவா, என்கிட்ட பேசினா மட்டும் அப்படியே எள்ளு போட்டால் கொள்ளு புரியும், அந்த மாதிரி கடுகடு கடுகுன்னு இருப்பா அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் நமக்கு சொல்லிடும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக ஒரே குணமாக இருக்க மாட்டாங்க. இப்போ முதல்லலாம் ரொம்ப கோவப்படுவாங்க, ஆனால் இப்பெல்லாம் கோவமே படுறதில்ல, என்கிட்ட ரொம்ப அமைதியாக சாஃப்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஒரு சில நேரங்களில் எப்பா கேள்வியாக கேட்டு கொட்டச்சல் எடுத்துடுவாங்க, சில நேரங்களில் ரொம்ப அமைதியாக இருக்காங்க, பேசவே மாட்டாங்க அப்படிங்கிறதும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போது இதுக்கான காரண காரியங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இப்போ மேஷ லக்னம் உங்களுக்கு அட்சய லக்னமாக போகுது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப அப்படியே கடுகடு கடுகடுன்னு பேசுவாங்க, ரொம்ப ஹார்டாக பேசுவாங்க, கோபமாக பேசுவாங்க, அந்த வார்த்தைகள் அப்படியே தேள் மாதிரி கொட்டுற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவே அவங்க ஃபோனில் பேசுனாங்கன்னா எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப நிதானமாக பேசுவாங்க, அட்வைஸ் பண்ணுற மாதிரி பேசுவாங்க, அவ்வளோ தன்மையாக இருப்பாங்க. ஃபோனில் பேசுனா உங்களை உங்களை திட்டணும், ஆனால் இப்போ திட்டினா நீங்கள் வரமாட்டீங்க. அப்போ எப்படி பண்ணல, ஃபோனில் ரொம்ப அன்பாக அனுசரணையாக, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே, சரி சரி விடுங்க பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வச்சு கும்மி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது உங்கள் வாழ்க்கை துணை, அது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண்னு எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா கரடு முரடாக இருக்கும், ரொம்ப ஹார்ட்டாக பேசுவாங்க. அதாவது உஷ்ணமான வார்த்தைகள் அல்லது ரொம்ப கோபமான வார்த்தைகளை அவங்க பேசுவாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கை துணையை புரிஞ்சு நடந்துக்கணும். Rishabam, இந்த Rishabam AkshayaLagnam போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை துணை எப்படியெல்லாம் பேசுவாங்க தெரியுமா? இந்த Rishabam போகும்போது அவங்க பார்க்க கரடுமுரடாக இருப்பாங்க, ஆனால் பேச்சில் அவ்வளோ நிதானம் இருக்கும், பொறுமை இருக்கும். நம்மளா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தன்மைகள் இருக்கும். சரி, ஃபோனில் அவங்க எப்படி பேசுவாங்க தெரியுமா? ஃபோனில் வந்து வள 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 வளன்னு பேசுவாங்க. அதாவது ஒரு விஷயத்த சுருக்கமாக சொல்ல மாட்டாங்க, இதை இப்படி பண்ணணும் சரியா, மறுபடியும் கேட்டுக்கோங்க, இது இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த ஃபோனில் பேசும்போது அவங்களுடைய தன்மை எப்படி இருக்கும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை வந்து திரும்ப திரும்ப பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுவே Mithunam அட்சயலகனமாக போகும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்கும் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சு ஒரு விஷயத்த உடனே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல மாட்டாங்க. அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்குன்னு ஆரம்பிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த முழுதாக விலாவரியாக அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல ரொம்ப டேலண்ட் ஆனவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே ஃபோனில் பேசுகிறதும் அதே மாதிரி தான். நேரில் ஒரு பேச்சு, ஃபோனில் ஒரு பேச்செல்லாம் பேச மாட்டாங்க. இந்த மிதுன லக்னம் வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்போ பேசினாலும் நான் தெளிவாக பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு விஷயத்த ரொம்ப டீப்பாக இழுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அட பேசுகிறத சுருக்கமாக தான் சொல்ல அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு பேச்சு எப்படி இருக்கும், ரொம்ப குறைவாக பேசணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசணும். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை துணை அப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. ரொம்ப ஏன் ஜவ்வு மாதிரி இழுக்கிற அப்படின்னு அடுத்தவங்க சொல்கிற அளவுக்கு அவங்க பேச்சு அப்படிங்கிறது இருக்கும். Kadagam. இந்த Kadagam அட்சய லக்னமாக போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பேச்சு எப்படி இருக்கும் தெரியுமாங்க? அவங்க கொஞ்சம் நம்ம சரியாக பேசுகிறோம்னு நினச்சி நினச்சி என்ன பண்ணுவாங்க, பெரிய அளவில் ஒரு சின்ன விஷயத்தில் இது இப்படியெல்லாம் நடந்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கற்பனையை அதீதமாக வளர்த்தி அவங்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது வெளிப்படும். ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம்தான், நீங்கள் மட்டும் இந்த வேலையை பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த நடந்து முடிந்த செயல்களை திரும்ப திரும்ப கொண்டு வந்து பேசுறது அப்படிங்கிறது இங்கே அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதுவே ஃபோனில் பேசுனாங்கன்னா அட்வைஸ் மலையாக பொழிஞ்சிடுவாங்க. இதை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்ல, இதை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்ல, நீங்கள் ஏன் இதை இப்படி பண்ணாமல் போனீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸாக பண்ணுவாங்க. அப்போ அந்த கடக லக்னம் அவங்க வாழ்க்கை துணைகிட்ட பேசும்போது அவங்க ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். கூடுமான வரையும் நேரில் பேசுகிறத விட ஃபோனில் பேசுங்க. அப்போ அவங்களுடைய அந்த தன்மைகள்ங்கிறது ஓரளவு தணிஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Simmam. சிம்ம லக்னத்தின் வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க எப்படி பேசுவாங்க தெரியுமா? ரொம்ப ரொம்ப அதாவது தனக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் தனக்கு எல்லாமே ரொம்ப அனுபவசாலியாக பேசுவாங்க. ரொம்ப அதாவது படபட படபடன்னு பேசுவாங்க. அதே தான் அனுபவசாலியாக எனக்கு இதெல்லாம் தெரியும், நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கேன், நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் ஃபோனில் பேசும்போது எப்படி பேசுவாங்கன்னா ஆர்டர் போடுற மாதிரி பேசுவாங்க. நான் அதை சொன்னேனே, அதை பண்ணீங்களா, அதை பண்ணலை என்ன பண்ணிடுங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு ஹானஸ்ட்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது அவங்க நேரில் பேசும்போது ஒரு திறன் இருக்கும், ஃபோனில் பேசும்போது இவங்கெல்லாம் இந்த காலிங் மார்க்கெட்டிங் லைனில் இருந்தாங்க, டெலிகாம் லைனில் இருக்காங்கன்னா அவங்க இதுக்கெல்லாம் ரொம்ப ஆர்டர் போடுற மாதிரி அந்த வாய்ஸ் டோன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Kanni. Kanni லக்னத்திற்கு வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படிங்க இருக்கும்? கரடு முரடாக இருக்குங்க. ரொம்ப கோபமாக பேசுவாங்க, நிதானம் இல்லாமல் பேசுவாங்க. அவங்க பேசினாலே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளை உருவாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவே அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கன்னா ரொம்பெல்லாம் பேச மாட்டாங்க, கொஞ்சம் நிதானமாக அவங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் ரொம்ப அழகாக பேசுவாங்க, ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஐயோ ஃபோனில் எவ்வளோ சூப்பராக பேசுனாங்களே, ஆனால் ஃபோனில் பேசி நான் மயங்கிட்டேன், நேரில் பார்க்கும்போது தான் அவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இதை நிறைய Kanni லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா அந்த லவ் பண்ணும்போது அவங்க காலில் பேசுகிறது அவ்வளோ இனிக்க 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 பேசுவாங்க.
அதுவே நேரில் திருமணத்திற்கு அப்புறம் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவ்வளோ கரடு முரடாக பேசுவாங்க, அவ்வளோ ஆர்டர் போடுற மாதிரி பேசுவாங்க, சத்தமாக பேசுவாங்க, எதையுமே மெதுவாக பேசி அவங்க பழக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதனால இந்த Kanni லக்னம் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆஹா, அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறாங்களேன்னு நம்பிடாதீங்க, அவங்களுக்குள்ள வேற ஒரு முகமும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து Thulam லக்னம். இந்த Thulam லக்னத்திற்கு வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்கும்? ரொம்ப அழகாக, ரொம்ப சாஃப்டாக, ஒரு விஷயத்தை அவ்வளோ சிறப்பாக ஒருத்தர் சொல்ல முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பெருமைப்படக்கூடிய அளவில் அவ்வளோ சூப்பராக பேசுவாங்க. ஒருத்தங்களை பார்த்த உடனே நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஓ சூப்பராக பண்ணியிருக்கீங்களே, ரொம்ப நல்லா இருக்கே, எப்படி சிரிக்க சிரிக்க பேசியே காரியத்தை அவங்க சாதித்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு கணவர் இருக்காரு, மனைவி என்ன பண்ணுவாங்க, ஏங்க உங்களை மாதிரி செய்யறதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் மட்டும்தான் இதுக்கு பொருத்தமான நபர், நீங்கள் இதை கொஞ்சம் பண்ணிடுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த டோனில் சொல்லும்போது அவங்களால மறுக்கவே முடியாது. இதே கணவராக இருந்தாலும் மனைவி கிட்ட அப்படிதான், ஏம்மா ஏம்மா நீ ரொம்ப அழகாக இருக்கில்ல, செல்லம் இல்லை, தங்கம் இல்லை, இதை மட்டும் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து ரொம்ப பயன்படுத்திக்கக்கூடிய பேச்சாற்றலை தன்வயப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இங்கே Thulam லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது அங்கே வாழ்க்கை துணையினாலே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Vrichigam லக்னம். இந்த Vrichigam லக்னத்திற்கு வாழ்க்கை துணை எப்படி பேசுவாங்க? ரொம்ப அறிவார்த்தமாக பேசுவாங்க, ரொம்ப பாயிண்ட் பாயிண்ட்டாக பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவாங்க. கணக்கு எதையுமே கால்குலேஷன் மைண்டு அப்படியா அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வாழ்க்கை துணைக்கு இதை இப்படி பண்ணால் இப்படி பண்ணலாம், இப்படி ஜெயிக்கலாம், இது ஒன்று போட்டால் ரெண்டு ஆகும் அப்படின்னு ரொம்ப கணக்கு பண்ணி அவங்க பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படும். அதுவே அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கன்னா எப்படின்னா ரொம்ப சலசல சலசலன்னு தண்ணி ஓடுற மாதிரி அந்த ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அதுவும் கால்குலேஷனோட தான் இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய அந்த திறன் அப்படிங்கிறது ஒரு செயலில் ஒரு பேச்சில் இருக்க மாட்டாங்க. ஃபோனில் பேசும்போது ஒரு பேச்சு பேசுவாங்க, நேரில் பேசும்போது ஒரு பேச்சு பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுத்துரும். அடுத்து Dhanusu. இந்த Dhanusu லக்னத்திற்கு வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்? Dhanusu லக்னத்திற்கு அவங்களுடைய பேச்சு சில்லறையை கொட்டின மாதிரி அப்படி கலகல கலகலன்னு பேசுவாங்க. ரொம்ப சகிப்புத்தன்மையோடு பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமைங்கிறது இருக்காது, ஆனால் சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். அவங்க ரொம்ப டேலண்டாக பேசுகிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே எதுவுமே இருக்காது. அந்த அந்த நேரத்தில் படபடப்படன்னு பொரிஞ்சிருவாங்க. ஆனால் கோபம்ங்கிறது இருக்காது. அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவாங்க, ரொம்ப சென்சிட்டிவாக பேசுவாங்க. Dhanusu லக்னத்தின் வாழ்க்கை துணை பேசுனாங்கன்னா அவங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த மாதிரி இவ்வளோ ஒரு அமைதியாக பொறுமையாக ஒருத்தங்க பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேச்சு இருக்கும். ஆனால் அதுவே அவங்க ஃபோனில் பேசுகிறாங்கன்னா தன்மையாக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு வில்பவரோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகர லக்னம். இந்த மகர லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சோடு எப்படி இருக்கும்? மகர லக்னத்தை பொறுத்தளவில் அவங்களுடைய வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு இவங்க நடக்கிறாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவாங்க. ஏன்னா இவங்க பேசுறதை விட அவங்க பேசினா ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆளுமையான ஒரு பேச்சு, ஒரு செயல்பாடு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ரொம்ப ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக அழுத்தி சொல்கிறதுல அது அவங்க சொன்னால் இவங்களால மறுக்கவே முடியாது, அதுதான் உண்மை. அப்போ மகர லக்னம் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால் நல்லதுங்கிறத விட கேட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க கொண்டு வந்துருவாங்க. அதே தான் அவங்க ஃபோனில் பேசுகிறாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அறிவார்த்தமாக ரொம்ப பேசுவாங்க. ஒரு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்த இது இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி அந்த மொபைலில் பேசும்போது அவங்களுடைய டோன் வேறு மாதிரி இருக்கும். நேரில் பார்க்கும்போது உத்தரவு போடுறதா இருக்கும், ஆனால் ஃபோனில் பேசும்போது அப்படி இருக்காது. எதை பண்ணால் ரொம்ப சாமர்த்தியமாக பேசுவாங்க அப்படின்னு சொன்னால் அது பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பலக்னம் வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். இந்த கும்பலக்னம் போகும்போது அவங்க ரொம்ப புத்திசாலியிலையும் அதி புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்க ரொம்ப பேச்சில் ரொம்ப திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க. வாக்கு சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பேச்சில் தான் எல்லாமே இருக்கும், வேற செயலெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிற மாதிரி அவங்க பேசி பேசி பேச்சிலேயே அவங்க எல்லா விஷயத்தையும் சாதிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வாயுள்ள புள்ள பொழைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த கும்பலகணத்தினுடைய வாழ்க்கை துணை அவங்க ரொம்ப சாமர்த்தியமாக பொழைச்சிக்குவாங்க. அது ஃபோனில் பேசினாலும் சரி, நேரில் பேசினாலும் சரி, அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது அது ஒரு விதமான ஒரு ரகமாக அது ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கும். பதிலே மற்றவங்க பேச முடியாத அளவுக்கு இருக்கும். அப்போ ரொம்ப விகடகவியாகவும் பேசுவாங்க. ரொம்ப ஒரு ஜாலியாக பேசக்கூடிய ஒரு தன்மைகளும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். Meenam, இந்த மீன லக்னத்தினுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சு எப்படி இருக்குங்க? பொதுவாக அந்த மீன லக்னத்தினுடைய வாழ்க்கை துணையினுடைய பேச்சு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப தன்மையாக இருப்பாங்க, ரொம்ப அடுத்தவங்களை மகிழ்விக்கக்கூடிய அளவில் அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய ஸ்மைல், சிரிச்சுட்டே பேசுவாங்க. அது எப்படி அவ்வளோ ஸ்மைல் பேசாக இருக்காங்களே அப்படின்னு அடுத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மீன லக்னத்தின் வாழ்க்கை துணை அவ்வளோ ஹாப்பியாக பேசுவாங்க, சந்தோஷமாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆனால் ஃபோனில் பேசினா மட்டும் அவங்களுக்கு பொறுமையின்மை அப்படிங்கிறது இருக்காது. அது ரொம்ப சகிப்புத்தன்மையும் குறைஞ்சிடும். ஃபோனில் பேசினா கொஞ்சம் அவங்க கரடு முரடாக பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க பன்னிரெண்டு லக்னங்கள் மாறும்போதும் அவங்க வாழ்க்கை துணையினுடைய பேச்சினுடைய தன்மைகளும் துட்டோனும் இதுவரையும் நீங்கள் கவனிக்கலை. அதாவது பிறப்பிலேயே ஒரு விஷயம் ஒருத்தருக்கு ரொம்ப கோபமாகவே தான் எப்போவுமே பேசுவாங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னு. அந்த ஒரு விஷயம் தாண்டி அவங்களுடைய அந்த தன்மைங்கிறது இந்த லக்னம் மாற மாற அவங்களுடைய அந்த பேச்சில் உள்ள வித்தியாசத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். வாய்ப்பு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த ALP லக்னம் மாறும்போது என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்குது, இது சாதாரணமாக நம்ம உதாரணத்துக்கு பேச்சை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் இடத்தினுடைய நிகழ்வு தான் அங்கே பேச்சு அப்படிங்கிறதாவே நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அந்த பேச்சு அல்லது படிப்பு இதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட பக்குவமாக நம்ம பேசினோம் அப்படின்னாவே நம்மளுக்கு சாதகமான நிகழ்வுகள் நிறையவே ஏற்படும். அதனால இந்த வாழ்க்கை துணை கிட்ட மட்டும் அப்படிங்கிறது இல்லை இந்த பேச்சு. உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க, அதையும் புரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள் உங்கள்கிட்ட இப்படி தான் பேசுவாங்க உங்களுடைய அட்சய லக்னம் போகும்போது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்களும் பேசி பழகுங்க. உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.